ஏன் அரசாங்கத்தால் இதை செய்ய முடியாது? இதுக்கு நீங்கள் காசு செலவழிக்க தேவையில்லையே. மக்களுக்கு தமிழ் பேசுகின்ற மக்கள் முப்பது வருஷம் இடம்பெயர்ந்து போனாக்கள் இப்பதான் மெல்ல மெல்லமாக மேலிழந்து வாரார்கள். தங்களோட காணிகளை போய் துப்புரவாக்க போனால் இந்த திணைக்களம் விடுவதில்லை, கல்ல போடுது, arrest பண்றார்கள், பிஸ்டலை காட்டுறார்கள், ஆயுதங்களை கொண்டு வந்து காட்டுகிறார்கள் வனவள திணைக்களம். இப்ப கிட்டடியில ஆஹ் எங்களோட பூரசுங்குளம் பிரதேசத்துல அந்த மக்கள் இது எங்களுடைய காணி என்ற பத்திரத்தோட போகும்போது வனவள திணைக்கள அதிகாரி துவக்கெடுத்து காட்டியிருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இலங்கை முழுவதும் நடைபெற இருக்கின்றது. ஒவ்வொரு தேர்தலை போலவும் இந்த தேர்தல் ஒரு மிகவும் முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலிலே நாங்கள் வவுனியா மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி நாலு சபைகளிலே நாங்கள் போட்டியிடுகின்றோம். அந்த நாலு சபைகளையும் நிச்சயமாக இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாங்கள் எங்களுடைய வவுனியா மாவட்டம் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இது ஒரு எல்லைப்புற மாவட்டம். எங்களுடைய மாவட்டம் எல்லா பக்கத்தாலும், தெற்கு பக்கத்தாலும் சரி கிழக்கு பக்கத்தாலும் சரி, எங்களுடைய மாவட்டத்தினுடைய இனப்பரம்பலை மாற்றக்கூடிய வகையிலே திட்டமிட்ட வகையிலே குடியேற்றங்களை செய்து இப்போது எங்களுடைய மாவட்டத்தினுடைய இனப்பரம்பல் கணிசமான அளவு மாற்றப்பட்டிருக்கின்றது. எங்களுடைய வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையில் கூட வழமைக்கு மாறாக கடந்த சபையிலே வேறு மொழி பேசுகின்ற ஒரு உறுப்பினர் வரக்கூடிய அளவுக்கு எங்களுடைய வவுனியா மாவட்டத்திலே இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடுகள், குடியேற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நடந்தது, இப்போதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்ப உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி வவுனியா மாவட்டத்தினுடைய வவுனியா மாவட்டத்தின் தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வவுனியா மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதியை எடுத்துக்கொண்டால் நெடுங்கேணி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அங்கேயும் இதே மாதிரியாக வவுனியா மாவட்டத்தினுடைய பகுதிகளையும் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய நிலப்பரப்பையும் எடுத்து அங்கே குடியேற்றம் செய்யப்பட்டு ஒரு புதிய பிரதேச செயலாளர் பிரிவே அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. மணலாறு இப்போது வெளியோயான்ற ஒரு பிரதேச செயலாளர் பிரிவு உருவாக்கப்பட்டிருக்கிறது. செட்டிகுளத்திலே வழமைக்கு மாறாக இந்த முறை எங்களுடைய மாவட்டத்தை சாராத வேற்றுமொழி பேசுகின்றவர்கள் இந்த முறை வாக்காளர்களாக உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். இது எந்த அரசாங்கம் வந்தாலும் இந்த செயற்பாடு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அதற்கு பல்வேறு வழியில இப்ப வவுனியா வடக்கு பார்த்தீங்கன்னா மகாவலி எல்லண்டு வந்தது. இப்போ செட்டிகுளத்து பார்த்தீங்கன்னா கீழ் மல்வத்தோயா திட்டம் என்ற ஒரு திட்டம் வருது. இந்த திட்டங்கள் எல்லாம் தமிழ் மக்களுக்கு நன்மை செய்கின்ற திட்டங்கள் என்று சொல்லிக்கொண்டு எல்லாரும் செய்கிறது இனப்பெரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடு. ஆனால் ஜேவிபி அல்லது NPP அரசாங்கம் அதை தாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொல்லி பல சந்தர்ப்பங்களில் கூறியிருந்தாலும் அவர்களுக்கு இப்போது ஆறு மாதம் பிடித்திருக்கிறது. அவர்கள் அதை செய்ய மாட்டோம் என்று சொன்னதை நிரூபிக்கக்கூடிய வகையிலே எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை எடுக்காமல் இருப்பது மனவருத்தக்குரிய விஷயம். அதே மாதிரி இப்ப உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் ஆட்சி மாற்றம் ஒரு தரம் நினைக்காத ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது அல்லது இந்த NPP ஆட்சியை உருவாக்குனது முக்கியமான ஒரு காரணம் எங்களோட நாட்டில் இருந்த பொருளாதார பிரச்சனை. இந்த பொருளாதார பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் அது எங்கள் இலங்கையில வாழுகின்ற எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு பிரச்சனை. இங்கு ஆட்சியில் இருந்தவர்கள் இந்த நாட்டினுடைய வளங்கள் எல்லாத்தையும் கொள்ளையடித்து ஊழல் செய்து தங்களோட சொத்துக்களாக்கி இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி வங்குரோத்து நிலைமைக்கு கொண்டு வந்ததால தான் நாங்கள் பெட்ரோலுக்கும் வெவ்வேறு பொருட்களுக்கும் கியூல நின்று கஷ்டப்பட்டது நாங்கள் மறக்கவில்லை. அந்த ஆட்சியாளர்கள் விட்ட அந்த தவறு தான் NPP அல்லது ஜேவிபி இந்த நாட்டிலே ஒரு ஆட்சியை அமைப்பதற்கு காரணமாக இருந்தது. அந்த வகையில நாங்களும் இந்த நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் பெற வேணும் என்பதில் எங்களுக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் ஒரு நாடாக நாங்கள் பார்த்தால், இலங்கை மக்களாக பார்த்தால், இந்த நாட்டில் ஊழல் இல்லாத ஆட்சி, ஊழல் இல்லாத நிர்வாகம், மக்களுடைய சொத்தை கொள்ளையடிக்காத அரசாங்கம் அல்லது மக்களுடைய சொத்தை கொள்ளையடிக்காத ஆட்சியாளர்கள் இருக்க வேண்டியது தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள் எல்லாருக்கும் பொதுவான ஒரு பிரச்சனை. ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரையில இந்த பிரச்சனைக்கு மேலதிகமாக எங்களுக்கான விசேடமான ஒரு பிரச்சனை இருக்கிறது, இந்த இனப்பிரச்சனை. அந்த இனப்பிரச்சனையால தான் முப்பது வருஷம் யுத்தம் நடந்தது. யுத்தத்துக்கு முதல் அஹிம்சை போராட்டம் நடந்தது. இப்ப யுத்தம் முடிந்து பதினைந்து வருடமாக மீண்டும் அஹிம்சை போராட்டம் நடக்கிறது. ஆகவே நாங்கள் எங்களுடைய போராட்டம் என்பது அடக்கு முறைக்கு எதிரான போராட்டம். எங்களுடைய போராட்டம் தனிப்பட்ட முறையில அல்லது தனிய பொருளாதார அபிவிருத்திக்கான போராட்டம் மாத்திரமல்ல, பொருளாதார அபிவிருத்திக்கும் அரசியல் விடிவுக்காகவும் நடந்த போராட்டம் தான் தமிழ் மக்களுடைய போராட்டம். அந்த வகையில இப்ப இருக்கிற அரசாங்கம் பொருளாதார முன்னேற்றத்தை காணுவதற்குரிய முதற்படிகளை எடுத்திருந்தால் எடுத்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு நாங்கள் பூரண ஆதரவை கொடுப்பதற்கு ஒரு நாட்டு மக்கள் என்ற முறையில நாங்கள் நிச்சயமாக ஆதரவளிக்கலாம். ஆனால் எங்களுடைய அரசியல் போராட்டத்துக்கான தீர்வு கிடைக்கும் வரையில் தமிழ் பேசுகின்ற நாங்கள், தமிழ் மக்களாகிய நாங்கள் எங்களுடைய விடிவை நோக்கிய பயணத்தில் நாங்கள் மாற்றம் இல்லாமல் தொடர்ந்து பயணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு இருக்கிறது. நாங்கள் எவ்வளவு காலம் இப்படி ஒரு அரசியல் உரிமைக்காக போராட போகிறோம் என்பது எங்கட கையில மாத்திரம் இல்லை, அரசாங்கத்தின் கையிலையும் இருக்கு. இன்றும் இன்றைக்கு கூட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை நாங்கள் கொடுப்போம், உடனடியாக மாகாண சபையை நடத்துவோம், மாகாண சபை தேர்தலை நடத்துவோம், பயங்கரவாத தடை சட்ட சட்டத்தை உடனடியாக இல்லாமல் பண்ணுவோம் என்று சொல்லி கொண்டு வந்த ஜேவிபி இதுவரையில் அந்த விஷயங்கள் எதையும் செய்யவில்லை. பயங்கரவாத தடை சட்டத்தை இப்போது நடைமுறைப்படுத்துகிறார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த ஆறு மாதத்திலே. ஆனால் ஜேவிபி என்ன, நாங்கள் ஜனாதிபதியோட நேரடியாக போய் சந்தித்த நேரம் கூட நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக இல்லாமல் பண்ண வேண்டும் என்று சொன்ன நீங்கள் முன் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கத்திலே பயங்கரவாத சட்டத்துக்கு மாற்றீடாக ஒரு சட்டத்தை கொண்டு வரதுக்கு அரசாங்கம் முயற்சித்த போது தமிழ் கட்சிகள் எவ்வாறு அதுக்கு எதிராக செயற்பட்டார்களோ எதிர்த்தார்களோ மிகவும் மோசமாக எங்களுடன் சேர்ந்து எதிர்த்தது ஜேவிபி ஒரு கட்சி. ஆனால் அதே ஜேவிபி பயங்கரவாத சட்ட சட்டத்துக்கு மாற்றீட்டு சட்டத்தை கொண்டு வரதுக்கு எதிர்த்த அதே ஜேவிபி இன்றைக்கு அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கக்கூடிய சந்தர்ப்பம் அவர்களிடம் இருந்தும் அந்த அதிகாரம் இருந்தும் இந்த ஆறு மாதத்தில் அவர்கள் நீக்கவில்லை, அதை பாவிக்கிறார்கள். இப்ப இது சம்பந்தமாக நாங்கள் ஜனாதிபதியோடு பேசின போது அவர் சொன்னார், அந்த சட்டத்தை எடுத்தால் பெரிய ஒரு வெற்றிடம் ஒன்று வரும், அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு இன்னொரு சட்டத்தை கொண்டு வர வேணும் என்று. ஆனால் அப்படி இல்லை, அப்படி தேவையில்லை. இப்ப இருக்கிற குற்றவியல் சட்டங்களின் ஊடாக இங்க நடக்கிற குற்றங்களை தடுக்க முடியும். அப்படி இருந்தும் கூட தாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் தொடர்ச்சியாக அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வச்சிருக்கிறார்கள். ஏனென்றால் அடக்குமுறை அரசியலுக்கு அது மிகவும் முக்கியமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களோட காணிகள் விடுவிப்பு சம்பந்தமாக இப்போது ஒரு பெரிய ஏதோ ஒரு விஷயத்தை சாதனையை செய்த மாதிரி ரோட்டுகளை திறந்து விட்டுருக்காரு, ஒரு சில ரோட்டுகள். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய மக்களின் காணிகள் வெவ்வேறு அரச திணைக்களங்களால போன கிழமை கூட வவுனியா மாவட்டத்துல எங்களுடைய சொந்த காணிகளுக்கு ஊடாக வனவள திணைக்களம் கல்லு போடுதுன்னு சொல்லி எனக்கு அறிவிக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு நான் போய் வனவள திணைக்களத்தையும் கூப்பிட்டு அவர்களுக்கு இந்த பத்திரங்களை காணி பத்திரங்களை காட்டி இப்போது தடுத்து வச்சிருக்கிறோம். ஏன் அரசாங்கத்தால் இதை செய்ய முடியாது? இதுக்கு நீங்கள் காசு செலவழிக்க தேவையில்லையே. மக்களுக்கு தமிழ் பேசுகின்ற மக்கள் முப்பது வருஷம் இடம்பெயர்ந்து போனார்கள், இப்பதான் மெல்ல மெல்லமாக மேலிழந்து வாரார்கள். தங்களோட காணிகளை போய் துப்புரவாக்க போனால் இந்த திணைக்களம் விடுவதில்லை, கல்லை போடுது, arrest பண்றார்கள், பிஸ்டலை காட்டுறார்கள், ஆயுதங்களை கொண்டு வந்து காட்டுகிறார்கள் வனவள திணைக்களம். இப்ப கிட்டடியில ஆஹ் எங்களோட பூரசுங்குளம் பிரதேசத்துல அந்த மக்கள் இது எங்களுடைய காணி என்ற பத்திரத்தோட போகும்போது வனவள திணைக்கள அதிகாரி துவக்கெடுத்து காட்டியிருக்கிறார். அதுக்கு பிறகு தான் நான் என்ன சொல்லி நான் அங்கே போனேன். நான் வெளியே சொன்னேன், உந்த சொட்டை நீங்க விடையிலாது, நீங்கள் பிஸ்டலை தான் காட்டுறீங்க, இந்த ஊருக்கு ரொக்கட் அடிச்சவனும் இருக்கிறான், அதை நீங்கள் மறந்துடக்கூடாண்டா வெளியே சொன்னேன் நான். ஏனென்று சொன்னால் அவர்கள் ஆஹ் அடக்குமுறை அரசியல் ஒன்றை செய்கிறதுக்கு அரசாங்கம் மாறினாலும் அரச நிர்வாகம் மாறவில்லை. அதை மாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த ஜேவிபிக்கு இருக்கிறது, அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதே மாதிரி பல விஷயங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், இப்ப நாங்கள் சொல்ல இல்லை இலங்கை என்ற பொருளாதாரத்தை ஆறு ஆறு மாசத்துல நீங்க மாத்துங்க, அது முடியாத காரியம், அதுக்கு நீண்ட நாள் எடுக்கும். அதுக்கு நாங்களும் உங்களோடு சேர்ந்து வேலை செய்ய தயாரா இருக்கிறோம். அது இந்த நாட்டுக்கான பொதுவான பிரச்சனை. ஆனால் முப்பது வருஷம் அகதிகளாக தெரிஞ்ச மக்கள் தங்களுடைய காணிக்கு மீண்டும் போக இயலாது. அது உங்களால போக பண்ணலாமோ இல்லையோ, ஒரு சத காசு செலவில்லாமல் உங்களால செய்யலாம். இந்த ஆறு மாதத்துல முழுமையா செய்ய முடியாவிட்டாலும் கொஞ்சமாத்திரம் செய்திருக்கலாம். இப்ப யுத்தம் நடக்க இல்லை, பதினஞ்சு வருஷத்துக்கு மேல் முடிஞ்சுது. மக்கள் பரம்பரை பரம்பரையாக பாவிச்ச பாதைகளை கூட உங்களுக்கு திறந்து விட முடியல. இப்ப எலெக்ஷன் வருதுன்றோன்னா வந்தோடனே ரெண்டு பாதையை யாழ்ப்பாணத்துல திறந்து விட்டுருக்கீங்க. என் வவுனியால அப்படியான பாதை இல்லையா? இருக்குது. ஆனபடினால எல்லாம் உடனடியாக மாற்றம் ஏற்பட முடியாதாக இருந்தாலும் கூட ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களை கூட இவர்களால் செய்ய முடியவில்லை என்பது கவலைக்குரிய விஷயம். ஏனென்றால் அவர்களுக்கு உடனடியாக இந்த நிர்வாகங்களை கையாள முடியாத ஒரு நிலையில இந்த அரசாங்கம் இருக்குது, கையால் ஆகாத அரசாங்கமாக இருக்கிறதுன்றதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லிக் கொள்றேன். அதே நேரம் என்ன ஒரு முக்கியமான பிரச்சனை, இப்ப ஜேவிபியினுடைய பாருங்க, ஜேவிபியினுடைய அமைச்சர்கள் கிராமம் கிராமமாக போகிறார்கள். அவ்வளவு அன்பு எங்கள்ல இவ்வளவு நாளும் இல்லாத அன்பு இந்த எலெக்ஷன் நேரம் கிராமம் கிராமமாக அமைச்சர்கள் வருகிறார்கள். ஆனால் வந்து என்னது சொல்லுவோம், நீங்கள் எங்களுக்கு வாக்களிச்சு எங்கட கையில சபையை தரையில்லை என்று சொன்னால் நாங்கள் ஒதுக்கின்ற நிதியை பாவிக்க முடியாமல் போயிடும் என்று சொல்லுவோம். அதுக்கு விஞ்ஞான விளக்கம் வேறு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பிரதேச சபை, உள்ளூராட்சி மன்றங்கள் தங்களுடைய வருமானத்துல அந்த வருமானம் வர வழிகளை கண்டுபிடித்து ஏற்படுத்துகின்ற வருமானத்தின் ஊடாக மக்களுக்கு சேவை வழங்குறதுக்கு தான் இந்த உள்ளூராட்சி மன்றங்கள். அரசாங்கம் மாகாணங்களுக்கு ஒதுக்குற நிதி, அது எந்த அரசாங்கம் இருந்தாலும் ஒதுக்குற நிதி மக்களுடைய வரிப்பணம். அது ஒரு தனிப்பட்ட கட்சியின் நிதியோ அல்லது ஜனாதிபதியின் பொக்கெட்டுக்கு இருந்து வந்த நிதியோ இல்லை, அது அரசாங்கத்தினுடைய நிதி, மக்களுடைய நிதி. அந்த நிதி ஒரு மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்டால் அது உரிய முறைப்படி அந்தந்த பிரதேச சபையோ மாநகர சபையோ ஏனைய திணைக்களங்களுக்கோ வந்து சேரும். அதை அவையல் ஆட்சியில் இருந்தால் தான் செய்யலாம் இல்லை, அது யார் ஆட்சியில் இருந்தாலும் செய்யலாம். அதுக்கு ஒரு விளக்கம் நேற்று சொல்லப்படுகிறது. நாங்கள் வந்தால் ஊழல் இல்லாமல் செய்வோம், ஏனைய கட்சியின் கொடுத்தீங்கன்னா ஊழல் வந்துடுவாங்க. இப்போ இலங்கையில தனிய அவர்கள் மாத்திரம்தான், இந்த NPP தான் புனிதர்கள் என்ற நினைப்பில் இருக்கிறார்கள். அவர் சொல்லட்டும் பாப்போம், இந்த இங்காலேயும் ஒரு தனியான ஆட்சி நடந்தது, இங்க பல உள்ளூராட்சி மன்றங்கள் எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகளாலே ஆளப்பட்டிருக்கிறது. எங்க ஊழல் நடந்தது?
அதை சொல்ல வேணும் முதலாவது. ஆனபடியினால ஊழல் செய்யாதவர்கள் நாட்டில் எல்லா இடத்திலையும் இருக்கிறார்கள், எல்லா கட்சியிலையும் இருக்கிறார்கள். இந்த ஊழல் என்றதை மாத்திரம் வச்சு கொண்டு அவர்கள் எப்படி சொல்ல வரணும் என்றால், எங்கள்கிட்ட ஆட்சியை தந்தீங்களா ஊழல் இல்லாமல் செய்வோம், மற்ற கட்சிகள்கிட்ட ஆட்சியை கொடுத்தா ஊழல் நடக்கும் என்றது. அப்படி இல்லை. நீங்கள் மாத்திரம் புனிதர்கள் அல்ல. எங்கட பிரதேசத்துல தமிழ் தேசிய கட்சிகள், தமிழ் மக்களால உருவாக்கப்பட்ட கட்சிகள், இந்த தமிழ் மக்களுக்காக எழுபது வருடத்துக்கு மேலே போராடிய கட்சிகள் நிச்சயமாக ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி முறையை எங்களாலும் செய்ய முடியும் என்றதை நாங்கள் இந்த முறை ஜேவிபிக்கு காட்டுவோம். நாங்கள் வவுனியா மாவட்டத்தில் இந்த முறை நாலு சபைகளையும் கைப்பற்றுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. வவுனியா மாவட்டத்தில் தமிழ் அரசு கட்சி கூடாக மிகவும் திறமையான அனுபவம் உள்ள நிர்வாகம் செய்யக்கூடிய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். மக்கள் எங்களுக்கு நிறைய ஆதரவு தருகிறார்கள். நாங்களும் இந்த நாட்டில் வடக்கு மாகாணத்திலேயும் ஊழலற்ற ஒரு ஆட்சியை செய்ய முடியும் என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு சந்த சந்தர்ப்பத்தை மக்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வழங்க வேண்டும். இந்த எங்களுடைய பிரதேச சபைக்குட்பட்ட பிரதேசம் எங்களுடைய கைகளில் இந்த ஆட்சியில் இருக்க வேண்டும். நாங்கள் இதை வெளியில கொடுத்தமாக இருந்தால், நான் இனவாதமாக சொல்லவில்லை, நாங்கள் குடுப்பமாக இருந்தால் எங்களுடைய வவுனியா மாவட்டம் எங்களுடைய கைகளிலே இருந்து, பூர்வீகமாக இங்கு வாழுகின்ற தமிழ் மக்களுடைய கைகளில் இருந்து பறிபோகும் என்ற பயம் எனக்கும் இருக்கின்றது, இங்கு வாழுகின்ற எல்லாருக்கும் இருக்கின்றது. ஏனென்றால் இவ்வளவு நாளும் இதுதான் வரலாறு. ஏனென்றால் இன்றைக்கு எங்கட கோயில்களுக்கு எங்களால் போக முடியாமல் இருக்கு. ஏன் அந்த போகக்கூடிய சந்தர்ப்பத்தை NPP அரசாங்கத்தாலே இந்த ஆறு மாசத்துக்கு ஏற்படுத்த முடியல? இது பெரிய ரொக்கெட் சயின்ஸ் இல்லை, இது சந்திர மண்டலத்துக்கு ரொக்கெட் அனுப்புற வேலை இல்லை. ஒரு கோயிலுக்கு சுதந்திரமாக மக்கள் போய் வாரதை உங்களால ஆறு மாதத்துக்கு ஏற்படுத்த முடியாவிட்டால் இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனையை அடுத்த வாரம் அஞ்சு வருஷத்துக்கு எப்படி உங்களால தீர்க்க முடியும்? கோயிலுக்கு போறதுக்கு வழி இல்லை, எங்கட ரோட்டுகள் திறந்து விடப்படவில்லை, எங்கட காணிகள்ல போய் விவசாயம் செய்ய முடியாமல் இருக்குது. இதையே உங்களால இந்த ஆறு மாதத்துக்கு முழுமையா தீர்க்க முடியாவிட்டாலும் கூட அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் இன்று வரை அவர்களால் செய்யவில்லை. ஆகவே இலங்கை அரசாங்கத்தாலே எங்களுக்கு மக்கள் எங்களுடைய மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த மக்கள் செலுத்திய வரிப்பணத்தை ஊழலற்ற முறையிலே ஒரு ஆட்சியை உருவாக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மக்கள் அதுக்குரிய ஆணையை எங்களுக்கு தர தயாராக இருக்கிறார்கள். அந்த வகையில நாங்கள் வவுனியா மாவட்டத்தில் நிச்சயமாக நாலு சபைகளிலேயும் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைத்து அடுத்த ஐந்து வருடங்களுக்கும் நாங்கள் ஊழலற்ற ஒரு சிறந்த நிர்வாகத்தை செய்து காட்டுவோம். அதற்கு நீங்கள் வீட்டு சின்னத்துக்கு பக்கத்துல, உங்களுக்கு தெரியும் இந்த முறை நம்பர் ஒன்றும் இல்லை, விருப்பு வாக்கு ஒன்றும் இல்லை, சின்னத்துக்கு பக்கத்துல வாக்களித்து உங்களோட வட்டாரத்துல இலங்கை தமிழரசு கட்சி ஒரு அமோக வெற்றியை பெறுவதற்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.